Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று பண்ணியிருக்கேன். அப்புறம் ஸ்கின் கேர் ஒன்று உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 6:15 6:30க்கு தான் எழுந்திரிச்சேன். ஏன்னா நைட்டே நமக்கு வந்து மெனு வந்துடும், நாளைக்கு லஞ்சுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது. அதுவும் எப்போவும் ஏதாவது வெரைட்டி ரைஸ் அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நைட்டே நம்ம கொஞ்சம் சந்தோஷமாக படுக்கலாம், சரி நாளைக்கு காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சா போதும் அப்படின்ட்டு. அன்றைக்கி லஞ்சுக்கு mushroom biriyani பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே எனக்கு இந்த காய்கறி கட் பண்ணுறதுலையே இந்த மஷ்ரூம் கட் பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது வந்து அது மேலே கத்தியை வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவாக கீழே இறங்கி வெட்டின மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும் அந்த மஷ்ரூம். கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நான் பாட்டுக்கு கடகடன்னு ஆர்வக்கோளாறில் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். ஒரே ஒரே தப்பு பண்ணிட்டேன். எப்போவுமே மஷ்ரூம் ஏதாவது ரெசிபி பண்ணால் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருவேன், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு. அன்னைக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா எல்லாத்தையுமே கட் பண்ணி ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்து தான் நான் குக் பண்ணுவேன். ஸோ அப்படி பண்ணும்போது என்னென்னா அந்த மஷ்ரூம்லாம் கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலரில் வந்துடும். நம்ம ஈவினிங் ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எடுக்கும்போது நல்லா ப்ரௌனாக மாறிடுச்சு எனக்கு. அப்புறம் பிரியாணிக்கு ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரிஞ்சாதான் வெஜிடபிள் பிரியாணி வைக்கிற மாதிரி தான் நான் பண்ணுறேன். ஸோ அதுக்கு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் சீரகம், பெருஞ்சீரகம், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிற வேண்டியதான். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டோன்னா லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி இருக்கும், அந்த இஞ்சிலாம் நல்லா கருகிரும். அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, மிளகா போட்டு அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஷ்ரூமையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துட வேண்டியதான். இன்றைக்கி பிரியாணிக்கு நான் ஸ்பைசஸ் ரொம்ப ஆட் பண்ணலை, அதாவது காரசாரமாக பண்ணலை, கொஞ்சம் ப்ளெயினாக இருக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். வெறும் மஞ்சள் தூளும் பிரியாணி மசாலா மட்டும் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன்.
அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரிசியும் போட்டு ஒரு விசில் வச்சா போதும், பிரியாணி ரெடி ஆயிரும். அதுக்கு சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி சோயா 65 தான் பண்ண போகிறேன். அதுக்கு சோயாவை ஒரு அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துட்டேன். அது கூட நம்ம சிக்கன் 65 பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் மஞ்சள் தூள், சிக்கன் 65 பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு எல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். இதை நம்ம டீப் ஃப்ரை கூட பண்ணலாம். பட் நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தான் ஃப்ரை பண்ணுறேன். ஸோ இந்த இது வந்து கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கும். ஏன்னா பிரியாணி பிளெயினாக இருக்கிறனால இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், வெறும் பிளெயின் பிரியாணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் நம்ம மஷ்ரூம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் பிரியாணி சாப்பிட்றதுக்கு. பட் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னடா ஒரு மிக்சி ஜார் எடுத்து கையில் ஷோ காமிச்சிட்ருக்காளே அப்படின்னு பார்க்காதீங்க. இது வந்து ஒரு ஸ்கின் கேர் பண்ணப்போ எடுத்த வீடியோ தான். அதில் நான் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு 10 கானு பாதாம் நல்லா நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சு அதோட தொலியெல்லாம் நல்லா உரித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அது கூட ஊற வச்ச கசகசா, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த கசகசா தான். இதை நைட்டே ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சா போதும். அது கூட கொஞ்சம் ஆலோவேரா ஜெல், அதாவது கத்தாழை ஜெல்லு, நேச்சுரலாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா நம்ம டப்பாவில் கடையில் வாங்குவோம்ல அந்த ஜெல் கூட நம்ம இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறணும். பாருங்கள், பார்க்கவே ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது. ஸோ இது ரொம்பவே ஒரு எஃபெக்டிவான ஸ்கின் கேர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம இப்போ சடனாக ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, ஒரு 4-5 நாள் தான் டைம் இருக்குது, ஸோ நல்லா பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த ஸ்கின் கேர் ட்ரை பண்ணலாம். எனக்கு லைட்டாக இப்போ தான் பரு எட்டி பார்த்துட்ருக்கு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா மசாஜ் எதுவுமே பண்ணாமல் ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா காய வச்சு வாஷ் பண்ணிட போகிறேன். நீங்கள் பண்ணுறதா இருந்தால் லைட்டாக ஒரு ஜென்டலாக மசாஜ் கொடுத்துக்கோங்க. ஸோ நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்படியே என்னோடய கவச குண்டலத்தையும் கழட்டி வச்சுட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். பரு இருக்கிறப்ப நம்ம ஃபேஸ் பேக் எதுவும் அப்ளை பண்ணலாமா, மசாஜ் பண்ணலாமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். ஸோ பரு இருக்கிறப்ப நம்ம கெமிக்கலாக எதுவும் எடுத்துக்க வேணாம். பட் நேச்சுரலாக இந்த மாதிரி ஏதாவது ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணும்போது அந்த பரு சீக்கிரம் பட்டு போக சான்ஸ் இருக்குது. அதனால தான் இதில் வந்து நான் ஆலோவேராவும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கத்தாழை நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த பரு வந்து சீக்கிரம் பட்டு போயிடும். ஸோ அப்படியே ஃபேஸு, நெக்கு, ஹேண்டு எல்லாமே அப்ளை பண்ணிட வேண்டியதான். நான் எப்போவுமே எந்த ஃபேஸ் பேக் போட்டாலும் கண்ணுக்கு மேலேயும் போடுவேன். கண்ணுக்கு மேலே நிறைய பேர் அப்ளை பண்ண மாட்டாங்க. அதாவது நம்ம கெமிக்கலாக யூஸ் பண்ணும்போது, ஏதாவது க்ரீம் யூஸ் பண்ணும்போது கண்ணுக்கு மேலே அப்ளை பண்ண வேண்டாம். பட் இது வந்து நேச்சுரலான இதுதான் அப்படிங்கிறனால எப்போவுமே கண்ணுக்கு மேலேயும் அப்ளை பண்ணால் அந்த கருவளையம் அதெல்லாம் கொஞ்சம் குறைய சான்ஸ் இருக்குது. அப்புறம் அந்த வாய் பக்கத்தில் உள்ள அந்த சில பிளாக்காக இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த இதெல்லாம் இதுக்கு வந்து நல்லா நமக்கு கண்ட்ரோல் ஆகும். ஸோ 10 நிமிஷம் கழித்து நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிட வேண்டியதான். நல்லாவே காஞ்சிருச்சு. ஸோ இந்த சமயம் வாஷ் பண்ணால் போதும். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். டியூப்லைட்டுக்கு ஆப்போசிட்டில் நிற்கிறனால எனக்கு அந்த லைட்டோட வெளிச்சம் வந்து நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்கள் என்னோடய ஸ்கின்னுலையும் ஹேண்ட்லேயும். வீட்டுக்குள்ளே இருந்து பார்த்தாச்சு. இப்போ வெளியே வந்து பார்ப்போம் சன்லைட்டுக்கு எப்படி இருக்குது ஸ்கின்னு அப்படிங்கிறது. ஸோ அதுலேயும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். இதை நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது அந்த பரு அந்த பிளாக் மார்க்கும் போகிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. அப்புறம் இதில் நம்ம கசகசாவும் ஆட் பண்ணியிருக்கனால அது வந்து நல்ல ஸ்கின்னை வந்து நல்லா ஈரப்பதமாக வச்சுருக்கோம், ட்ரை ஆக விடாது. அப்படியே அன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸு தான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கு ஸ்வீட் கார்னும் மஷ்ரூம் அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை தான் அன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி இதுக்கு சுத்தமாக நம்ம ஆட் பண்ணவே வேண்டாம். ஏன்னா அந்த கீரை, மஷ்ரூம் இதில் உள்ள ஈரப்பதத்திலேயே அதை நல்லா அரைஞ்சிரும். அதுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சமாக கட் பண்ண அந்த பொன்னாங்கண்ணி கீரையும் நம்ம அதில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது அரைச்சது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் குளு குளுன்னு தான் இருக்கும். அதனால தான் நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம்னு சொன்னேன். ஸோ அப்படி பண்ணும்போது நமக்கு வந்து அதை பொரிச்சு எடுக்கும்போது எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது. அப்படியே நம்ம அதை வந்து இந்த பக்கோடா மாதிரி போட்டுற வேண்டியதான் குட்டி குட்டியாக. ஏன்னா இதில் வந்து நம்ம வடை அந்த மாதிரிலாம் நம்மளால் செய்ய முடியாது. பக்கோடா மாதிரி அப்படி குட்டி குட்டியாக போட்டால் தான் அது வந்து வரும்.
அந்த சிலுசிலுப்புலாம் நல்லா அடங்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்துட வேண்டியதான். இது சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. இதில் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்ட அந்த பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் ஸ்வீட் கார்னும் கொஞ்சம் அரைகுறையாக அடிபட்டிருக்கும் போது அது சாப்பிட்றதுக்கு நல்லாவே க்ரன்ச்சியாக இருக்கும். இது கூட சூடாக ஒரு கப் டீ இருந்தால் போதும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பிட வேண்டியதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.